ரிலிஜியன் வேற, சயின்ஸ் வேற அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் நம்மில் பலருக்கு இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் சனாதன தர்மம் அப்படின்னு சொல்கிற ஹிந்து மதத்துக்குள்ள அறிவியல் அடக்கம். அறிவியலை சார்ந்தது தான் நம்மளுடைய மதம். மேக்குலர் சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் வந்தப்புறம் இந்த மதத்தையும் அறிவியலையும் தனித்தனியாக பார்க்க நம்ம தொடங்கினோம். சனாதன தர்மம் அப்படின்றது இன்னைக்கு நேத்தி வந்ததில்லை, அனாதியானது. அந்த சனாதன தர்மத்தில் வந்து மனுஷனையும் மதத்தையும் பிரித்து பார்க்கவே முடியாது. ஜனங்களும் மதத்தை விட்டு தனியாக வாழவே முடியாது. சூரியனையும் சூரியனுடைய ஒளிக்கதிர்களையும் பிரிக்க முடியுமா? அது மாதிரி தான் சனாதன தர்மத்தில் வந்து மதமானது உள்ளத்தோடும் உடலோடும் ஒன்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மாழ்வார் சொல்லும்போது உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் அப்படின்னு பகவானை பற்றி சொல்றார். பரந்ததன் பறவையுள் நீர்த்தொறும் பரந்துளன் அப்படின்னு பகவானை பற்றி சொல்றார். பகவான்லேருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல எப்படி நம்மளுடைய சனாதன தர்மத்தில் வந்து மதம் வந்து அறிவியலை உள்ளடக்கியது அப்படின்றத பார்ப்போம். சாணிலும் உளன் ஓர் தன்மை அணுவினை சதகூறு இட்ட கோணிலும் உளன் மாமேரு குன்றிலும் உளன் இன்னின்ற தூணிலும் உளன் நீ சொன்ன சொல்லிலும் உளன் அப்படின்னு பிரகலாதன் வந்து இரண்யகசிப்புக்கு சொல்கிறான். கம்மநாட்டாழ்வான் இரண்யன் வதைப்படலத்தில் வந்து சொல்றார். சாணிலும் உளன் ஓர் தன்மை அணுவினை சதகூறு இட்ட கோணிலும் உளன். ஆட்டமை பற்றி சொல்றார் அவர். அணுவினை சதகூறு இட்ட கோணிலும் உளன் மாமேரு குன்றிலும் உளன் அப்படின்னு சொல்லும்போது இது சிருஷ்டி ஆரம்பித்த பகவானுடைய தன்மையை பற்றி சொல்றார். எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டம் பற்றி சொல்றார். நம்ம அன்றாட வாழ்க்கை நெறிமுறையிலேயே வந்து சயின்ஸ் இருக்கு நமக்கு, மதத்தோட பின்னி பிணைந்து இருக்கிறது. கூழானாலும் குடித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, ஆலயம் தொழுவதும் சாலமும் நன்று, நோன்பு என்பது கொன்று தின்னாமை அப்படின்ற ஒரு பழமொழிகள்லாம் உண்டு நம்ம தர்மத்தில். கூழானாலும் குளித்து குடியும், காத்தால் எழுந்து குளிக்கும்போது உடல் தூய்மையாகுது. ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுனா நமக்கு தெரியாமே உடற்பயிற்சி, அந்த கோவிலுக்கு போகிறோம், அங்கே போய் பாசுரங்களோ பகவானை பற்றி சொல்லும் போது உள்ளமும் தூய்மையாகுது. நோன்பு என்பது கொன்று தின்னாமை அப்படின்னும் போது நான் வயலன்ஸ், ஒரு உயிரை கொன்று தின்னக்கூடாது அப்படிங்கிறதும் தெய்வ சிந்தனையோடு இருக்கும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறது நம்மளுடைய அறிவியல் சார்ந்த மதம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். மனத்துக்கண் மாசிலன் ஆதலும், மனசு தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. டேப் ரெக்கார்டர் கூட ஹெட் கிளீனர்னு உண்டு, அதை போட்டால் ஹெட்டு க்ளீன் ஆகும். எவ்வளவோ கார்பேஜ் நம்ம தலையில் போகிறது தினம் தினம், அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா பிரார்த்தனை. அதை உள்ளடக்கியது தான் நமது சனாதன தர்மம் அப்படிங்கிறது.
அணு அண்ட அமைப்பை பார்ப்போம். ஆட்டம் அண்ட் ஸ்ட்ரக்சர், இந்த சோலார் சிஸ்டம் எல்லாத்த பற்றியுமே நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. All roads leads to Rome அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் பழமொழி. ஆங்கில பழமொழின்றதுனால எல்லாருக்கும் தெரியும். இதை குலசேகர ஆழ்வார் ஆறுகள் யாவும் ஆழ்கடலை நோக்கி செல்லுகின்றன அப்படின்னு ஒரு பாசுரத்திலே சொல்லியிருக்கார் அவர். அவருடைய காலம் இவர்கள் காலத்துக்கு முற்பட்டது. தொக்கு இலக்கி ஆறு எல்லாம் பறந்து ஓடி தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத அப்படின்னு பெருமாள் திருமொழியில ஆழ்வார் சொல்றார். எல்லாமே வந்து எல்லா நதிகளும் கடலை சென்று அடைகின்றன அப்படின்னு. அதே மாதிரி எல்லா சமயமும் எல்லா மதமும், எவ்வளோ பெரிய மதம் பாருங்க, நம்ம எல்லா மதமும் பகவானை நோக்கி போகின்றன. அணு அண்டம், அணுன ஆட்டம், இது இறை தத்துவமாக நடராஜ பெருமாளை சிதம்பரத்தில் நம்ம சேவிக்கலாம். நம்மளுடைய பூர்வாச்சாரியர்கள் எல்லாமே அவளுடைய அனுபவ அறிவை வச்சுதான் அறிவியலை படைத்தார்கள். அனுபவம் அதை வச்சு தான், அதான் பேஸ் அவளுக்கு. உதாரணத்துக்கு நம்ம வேத காலத்தில் வந்து மனுஷனானவன் இயற்கையை ஆராய்ந்தான். ஒரு விதை எடுத்தான். அந்த விதை பின் வேராய், அடிமரமாய், கிளையாய், கொம்பாய், கவடாய், இலையாய், பூவாய், காயாய் அப்படின்னு மாறுதலுக்கு உட்படுறது. பல வகையாக மாறுதல் போல வித்து அப்படின்ற அருவமாய் நின்றது. இந்த விதை வந்து அருவமாய் நின்றது மரம், வித்து கண்ணுக்கு தெரியறது விதை எப்படி உருமாறியது அப்படின்னு அவன் இதை வந்து பரிணாமவாதம், கூர்தல் அறம்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகத்தில் வந்து இந்த பேசிக்காக அடிப்படை என்ன இந்த உலகத்துக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது சில பேர் மண் அப்படின்னுவா, சில பேர் நீர் அப்படின்னுவா, சில பேர் தீ அப்படின்னுவா, இன்னும் சில பேர் காற்று அப்படின்னுவா, ஒரு சில பேர் வான் ஸ்பேஸ் அப்படின்னுவா. இப்படி அரிஸ்டாட்டில் சொன்னார் அப்படின்னு சொன்னால் இந்த கொள்கையை எல்லாரும் உடனே இது ஆழ்வார் சொன்னார் அப்படின்னா தான் பிரச்சனை. ஆழ்வார் சொல்லியிருக்கார் அரிஸ்டாட்டிலுக்கு முன்னாடியே, நிலம் நீர் வழிவிசம்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் அப்படின்னு தொல்காப்பியரே சொல்லியிருக்கார். ஆழ்வார்கள் சொல்லும்போது திடவிசம்பு எரிவளை நீர் நிலம் இவை மிசை படற்பொருள் முழுவதுமாய் அவையவை தோறும் உடன்மிசை உயிரெனக் கரந்தெங்கும் பரந்துளன் அப்படின்னு திருவாய்மொழியில சொல்லியிருக்கார். அந்தர்யாமியாக எல்லாத்திலையும் பகவான் அந்தர்யாமியாக இருக்கிறான் அப்படின்னு. இது திடவிசும்பு எரிநீர் திங்களும் சுடரும் செழிநிலத்து உயிர்களும் மற்றும் படற்பொருள் முமம் ஆய் நின்றவன் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொல்றார்.
இப்படி எல்லாவற்றிலும் வியாபித்து இருப்பவன் பகவான். அந்த the concept of காடை வந்து இவ்வளோ அழகாக சொல்றார். அரிஸ்டோட்டல் சொன்னதே தான் இவாளும் சொல்றார். திடவிசும்பு எரிவளம் எல்லாத்தையும் இந்த 5 பஞ்சபூதங்களையும் இவர் சொல்லிடுறார். திடவிசும்பு எரிவலை நீர் நிலம் இவை மிசை படற்பொருள் முழுவதுமாய் அவையவை தோறும் சொல்லும்போது இந்த 5 விஷயத்தை பற்றி அரிஸ்டோட்டல் சொன்னார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஆழ்வார் சொல்லியிருக்கார் அப்படின்றது உண்மை. அறிவியலை சார்ந்ததே நம்மளுடைய மதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அரிஸ்டாட்டில் கொள்கைப்படியே வருவோம். 4 5 தான் தனிப்பொருள் அப்படிங்கிற, தனிப்பொருள்னா தனியாக இருக்க எலிமெண்ட்ஸு, மற்றதெல்லாம் வந்து சேர்ந்தது காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல, சேர்க்கை பொருள் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. இதைத்தான் நம்மளுடைய வேதங்களில் பஞ்சீகரணம் அப்படின்னு இந்த வேதாந்தம், இந்த கலக்கும் பொருள், இந்த தனிமங்கள், இதை சேர்ந்தது தான் வைஷ்ணவ தத்துவம் அப்படின்னு 26 தத்துவத்தை சொல்லப்பட்டிருக்கு. சிருஷ்டியை பற்றி சொல்லும்போது இந்த பொருள்கள் ஆக்கும் அடிப்படையான துகளை வந்து அணு அப்படின்றத நம்ம சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகமும் இதையொத்த வேறு அண்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அணுவினால் ஆகியவை அப்படின்னு. இந்த பூக்கள் வந்து இது பகவத்கீதையிலையும் இருக்கு. பூக்கள் சேர்ந்து பூமாலையா இருக்கும்போது அணுக்கள் சேர்ந்து அண்டங்கள் ஆகின்றன அப்படின்னு. இதையெல்லாம் கதிரவனுடைய இந்த சோலார் சிஸ்டம்ல வந்து அடங்கியது. கதிரவ மண்டலத்தில் சோலார் சிஸ்டம்ல வந்து சன்னுக்கு கிட்ட இருக்கிறது புதன் அப்படின்னு நம்ம சொல்றோம். தொடர்ந்து சுக்கிரன், பூமி, செவ்வாய் அப்படின்றதும் குட்டி கோள்கள் சிலதெல்லாம் ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படின்னு சொல்ற. வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன்றத வருணன், புளூட்டோ அப்படின்ற குபேரன் நம்ம சொல்கிறோம். இந்த வரிசையில் இருக்குது இந்த பிளானட்ஸ் எல்லாம். இப்படி இந்த சோலார் சிஸ்டம், இந்த கதிரவ மண்டலம் வந்து விண்வெளியில் இருக்குது. இதை தவிர பல்லாயிரமான நட்சத்திர கூட்டங்களும் இருக்குது. இதில் வந்து சூரியன், சந்திரன் வந்து துணைக்கோள்கள், புதன், வியாழன் வந்து குரு, பிரகஸ்பதி, வெள்ளி, சனி, ராகு, கேது அப்படின்றது வந்து இந்த பேஸில் வச்சு ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு, அஸ்ட்ராலஜி. அறிவியல் அடிப்படையில், சயின்ஸினுடைய அடிப்படையில் அண்டகோளங்கள் இருக்கு இல்லையா, அந்த பிளானட்ஸ் எல்லாம் அந்த அடிப்படையில் தான் அஸ்ட்ரானமி, வானசாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. கோவிலில் நவகிரகம் பார்க்கலாம். நவகிரகம்னு நம்ம பார்க்குறோம், இது வந்து பேசிக் தான். அது எல்லாத்தையும் நம்ம சேவிக்கிறோம். இந்த அண்டங்கள் எல்லாம் வைஷ்ணவ தத்துவம் அச்சித்து அப்படின்னு சொல்றது. அது பகவானுக்கு உடலாக இருக்கிறது அப்படின்னு. அச்சித்துக்களும் பகவானுக்கு உடல் தான். சரீர சரீரி பாவனைன்னு சொல்லப்பட்டிருக்கு வேதாந்தங்கள்ல. உலகம் சிருஷ்டியை பார்ப்போம். இறைவன் பகவான் தான் முதற்காரணம், நிமித்த காரணம், துணை காரணம். முதற்காரணம், நிமித்த காரணம், துணை காரணம்னு உண்டு. மூவகை காரணங்கள் உண்டு. வைஷ்ணவ தத்துவத்தை வச்சு பார்க்கும்போது அண்டங்கள் எப்படி உண்டானது அப்படின்னு பார்க்கலாம். அது எப்படி சயின்ஸ் பேஸில் இருக்குன்னு. அச்சித்தா இருக்க நிலையில அந்த உலக சிருஷ்டிக்கு முன்னாடி அந்த அச்சித்திலையும் பகவான் வந்து அந்தர்யாமியாக சங்கல்பத்தோடு இருக்கான் அப்படின்னு. ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு அந்தர்யாமியா அதுக்குள்ள இருக்கான்.
இது முதற் காரணம் பகவான். இப்படி ஒரு நுண்ணிய நிலையில இருக்கும் அச்சித்தை தான் சிருஷ்டிக்கு பண்ணுவோம் அப்படின்னு பகவான் நினைக்கும் போது நிமித்த காரணமாறான். இறைவனுடைய பகவானுடைய ஞானம் சக்தி அப்படின்றது வந்து துணை காரணம். இந்த முறையில் பகவானானவன் ஸ்ரீமன் நாராயணனானோ மூன்று காரணங்களுக்கும் அவனே தான். முதற் காரணம், நிமித்த காரணம் எல்லாமே அவனுடையது தான். இப்படி ஆழ்வார் வந்து நிறைய இடத்துல வந்து இதை சொல்லலாம். இந்த மூன்று காரணத்தை பற்றியுமே பகவான் சொல்லியிருக்கார் அப்படின்னு. இல்லது வராது, உள்ளது சிதையாது அப்படின்னு ஒரு தத்துவம். இதுதான் matter can neither be formed nor be destroyed. வேதியியல் கெமிஸ்ட்ரிலையும் இதுதான். இப்போது அந்தர்யாமியாக எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கான் அப்படின்றதையும், அச்சித்திலையும் அந்தர்யாமியாக பகவான் இருக்கான் அப்படின்றதையும் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் சின்னுல் பல பலவால் இழைத்து சிலம்பி விண்ணும் அந்நூல் அருந்தி விடுவது போல், சின்னூல் பல பல வாயால் இழைத்து சிலம்பி பின்னும் அந்நூல் அருந்தி விடுவது போல், அரங்கர் அண்டம் பன்னூறு கோடி படைத்து அவையாவும் பழம்படியே மண்ணூழி தன்னில் விழுங்குபவர் ஓதமனம் மகிழ்ந்தே அப்படின்னு ஒரு அழகான ஒரு பாடல் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடினது. சிலந்தி பூ, சிலந்தியை பார்த்தோம்னாக்கா அது என்ன, ஒரு நூலை உண்டாக்கும். அதனால அந்த சிலந்தி வலையை பின்னும், அதில் மாட்டிக்கிற பூச்சியை சாப்பிடும். அதுக்கப்புறம் அந்த இதை அப்படியே அதே விழுங்கிடும். அந்த நூல், அந்த இது சிருஷ்டி. ஒரு ஒரு சிலந்தி ஒரு அற்பமான ஒரு ஜந்து, அதுக்கே இந்த ஒரு ஆற்றல் இருக்கு. ஒரு சிலந்தி வலையை அது பண்ணும் தன்னுடைய வாயிலிருந்து, அதுக்கப்புறம் அந்த அதை முழுங்கிடும். அப்பேற்பட்ட ஒரு பூச்சியே வந்து இது பண்ண முடியும் போது அப்படின்னு ஒரு சிலந்திக்கே முடியும் போது ஒரு சிருஷ்டிக்கு காரணகர்த்தாவாக இருக்க பகவானால் முடியாதா அப்படின்னு பகவானுக்கு எதுனா ஒரு பெரிய அரிய காரணமா? ஒரு சிலந்திக்கு உண்டான சுபாவம் சர்வசக்திக்கு கூடா தொழியாதே அப்படின்னு ஒரு வேதாந்த வாக்கியமும் உண்டு. இப்படி உலக விஷயத்துல வந்து அறிவியலை அடிப்படையாக எந்த விஷயத்தை எடுத்தினாலும் அறிவியல் அடிப்படையாக கொண்டதுதான் மதம். மதத்தை விட்டு மனுஷன் தனியாக இருக்க முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பின்பற்றுகிறோம். அடுத்த முறை சொல்லும்போது அறிவியல் வேற, சயின்ஸ் வேற, மதம் வேறன்னு சொல்லாதுங்க. உள்ளார்ந்து நம்ம வந்து பார்த்து படித்தோமானால் வேதங்களில் வந்து அறிவியலை அடிப்படையாக கொண்டே நம் மதம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதை படைத்தவன் யாரும் தெரியாது, அனாதி யாருன்னே தெரியாது. ஆனால் அடிப்படை காரணம் அறிவியலை ஒட்டி தான் இருந்திருக்கு. அது வேதங்கள் கற்பது நின்று மேக்குலர் சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் வரும்போது என்னமோ சயின்ஸ் தனியாகவும் மதம் தனியாகவும் இருக்கலாம். மற்ற மதங்களுக்கு அப்படி தான் இருக்கலாமா இருக்கும். ஆனால் சனாதன தர்மத்தில் அப்படி இல்லை. மீண்டும் சனாதன தர்மத்தின்படி வேதங்களை படிக்கும் ஒரு சமயம் வருமானால் அறிவியலை அடிப்படையாக கொண்டதே நம்முடைய மதம் அப்படின்னு நமக்கு தெரியும்.